தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டி வி சாலையில் நடைபெற்றது. மிக பயங்கரமான அதிர்வலைகளை கூட தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ கூட விஜய் தன்னுடைய கட்சி பற்றின சில விவரங்களை வெளியிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் கட்சிக்கான கூட்டணி யாரு அப்படிங்கிற கேள்வியுமே வந்து தொடர்ந்து இருந்து வந்தது. குறிப்பாக அதிமுக வந்து அந்த கூட்டத்தில் விமர்சிக்கல, அப்போ அதிமுகவுடன் கூட்டணியா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதே போல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு தேமுதிக, பாமக, அதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டது. முழு தீவிரமா விஜய் அரசியலில் இறங்குறதற்கு முன்னர் பார்த்தோம் அப்படின்னா சீமான் அவர்களும் விஜய் அவர்களுமே வந்து இணைந்து நிறைய பேசினாங்க, ஆலோசிச்சு பேசினாங்க அப்படிங்கிற தகவல்களுமே வெளிவந்தது. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடனான கூட்டணி கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னுமே பேசப்பட்டது. இருந்தாலும் விஜய் வந்து இந்த மாநில மாநாட்டை நடத்தினதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறதான் தெரிய வந்தது. ஏன் அப்படின்னா விஜயினுடைய செயல் திட்டங்கள் குறித்தும் கொள்கைகள் குறித்தும் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனங்களை சீமான் அவர்கள் முன் வச்சிருந்தாரு. அதனால இந்த கூட்டணி நடக்க போறதுக்கான சாத்தியங்கள் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சது. இந்த நிலையில அந்த கொள்கை மாநாட்டில் பார்த்தோம் அப்படின்னா திமுகவையும் பாஜகவையும் மிக கடுமையா விமர்சனம் பண்ணி விஜய் பேசியிருந்தாரு. அதனால இவங்களோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுமே உறுதியா இருந்தது. இதற்கிடையில தான் அதிமுகவுடன் கூட்டணியா அப்படிங்கிற கேள்வியுமே எழுப்பப்பட்டது. இந்த நிலையில அதிமுகவுடன் கூட்டணியா அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ந்து தமிழ்நாட்டை சுற்றி வந்ததால அதற்கான விளக்கத்தையுமே வந்து தவெக வந்து கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா அதிமுகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வதந்தி, அது குறித்து எதுவுமே பேசப்படல, அந்த கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் வந்து கன்வே பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில கட்சியில வந்து தொடர்ந்து உறுப்பினர்களை சேர்க்கிற பணியை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு வந்து விஜய் இப்போ ஃபுல் ஃபோக்கஸ் பண்றாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா TVK family அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலமாகவும் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவுமே வந்து நிறைய உறுப்பினர்களை சேர்க்கிறதுக்கான பணிகள் வந்து விஜய் ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. அதற்கான வீடியோ ஒன்றையுமே அவரே வந்து வெளியிட்டிருந்தாரு, அந்த ஆப் தொடர்பான விஷயங்களையுமே. ஸோ அந்த ஆப்பை பொறுத்தளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போதே வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதற்கடுத்து நம்மளுடைய ஓட்டர் ஐடி நம்பர் கேட்கும். அதையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய விவரங்கள் கேட்கும். அதாவது நம்மளுடைய பெயர் சரியா இருக்குதா, நம்ம எந்த தொகுதியை சேர்ந்தவங்க, அந்த மாதிரியான விவரங்கள், நம்ம வயது விவரங்கள், இது எல்லாமே கேட்கும். அதையெல்லாம் சரிபார்த்து ஓகே பண்ணோம் அப்படின்னா நீங்கள் தவெகவில் உறுப்பினராக இணைய விரும்புகிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கப்படும். அதற்கு ஆம் அப்படின்னு நீங்கள் பதில் அளிச்சிங்க அப்படின்னா உடனே நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துருவீங்க. நீங்கள் உறுப்பினராக சேர்ந்ததுக்கான ஒரு படிவுமே வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுரும். ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக இவ்வளோ நாளாக வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கான ஒரு விஷயமா இருந்தது. இப்போ இந்த மாதிரி இந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக சேர்றவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சில்வர் மெம்பர் அப்படிங்கிற இதுதான் வந்து இருக்கும். இனிமே பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து இன்னும் சில விஷயங்களை வந்து மேம்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சில்வர் மெம்பராக இருக்கிறவங்க அவங்களுடைய ஐடி வச்சு இன்னும் 4 பேரை வந்து சேர்த்து விடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கோல்டு மெம்பர் அப்படிங்கிற ஒரு இது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்க 5 இல்லாம 50 பேர் அளவுக்கு வந்து உறுப்பினர்களா தவெகல உங்க வாக்குச்சாவடி பகுதியிலிருந்து சேர்த்து விடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைமண்ட் மெம்பர் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்க ஒருவேளை டைமண்டையும் தாண்டி அதற்கு மேல, அதாவது 50 பேருக்கும் அதிகமான ஆட்களை உங்க வாக்குச்சாவடியிலிருந்து தவெகவுக்கு மெம்பரா இணைச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிளாட்டினம் மெம்பர் அப்படிங்கிற ஒரு இதையுமே வந்து கொடுக்குறாங்க, ஒரு டேகுமே கொடுக்குறாங்க. ஸோ அந்த டேக் வந்து இப்போ வாங்குறதுக்காக வந்து நிறைய பேர் தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து முழு தீவிரமாக ஈடுபாட்டாக வந்து உறுப்பினர் பணியை வந்து தொடர்ந்து களத்தில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எதற்காக வந்து இந்த பிளாட்டினம் வாங்குறதுக்காக கட்சி உறுப்பினர்கள் வந்து மிக தீவிரமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய கட்சி நிர்வாகிகளாக வந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னுமே வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அதனாலே பார்த்தோம் அப்படின்னா நிறைய இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள் தொடர்ந்து அந்த கட்சி நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து அவங்களுடைய கட்சிக்கு சேர்க்கிறதுக்காக முழு தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. இதை தான் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மெத்தடில் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் ஆட்களை சேர்க்கிறதுக்கான பணிகளில் முழு தீவிரமாக ஈடுபட்டு வருது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா விஜய் போட்டியிட போகிற தொகுதியை பற்றிய விவரங்களுமே வந்து தொடர்ந்து வெளிவந்துட்டு இருக்கு. நாகப்பட்டினத்தில் விஜய் போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் பேசப்படுது. அதே போல தருமபுரியில போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னுமே பேசப்பட்டு வருது. இருந்தாலும் தொடர்ந்து வந்து முதல் விஷயமா இந்த உறுப்பினர் சேர்க்கை வந்து முழு தீவிரமா நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த பணிகளில் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தினர் முழு தீவிரமா ஈடுபட்டு வராங்க.
நம்ம நாட்டுக்கு கேடு செய்யற இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் ஈஸியா செஞ்சுக்கிட்டு மக்கள் மத்தியில தங்களை மாபெரும் சக்திகளா நினைச்சுக்கிட்டு இருக்கிற மிகப்பெரிய ஏமாற்று சக்திகளோட பிடியிலிருந்து தமிழ்நாட்டை முழுமையா மாத்துற ஒரு முதன்மை சக்தியா இருந்து உங்களுடைய மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா இருந்து நான் உழைக்கணும். இதான் என்னோட டார்கெட்டும்.